ஓடி வந்தவர். ஸ்க்ரீனை கிழிச்சிட்டு ஓடி வந்து இந்த சரஸ்வதி தேவி அந்த தியானமாக வந்து எல்லாத்தையும் சொன்னவர். குமரகுருபரர் அந்த சகலகலாவல்லி மலை பாடும்போது எழுத்துவார், அவ வந்து வாங்கிட்டுவார். கம்பருக்கு நாக்கில் எழுதினவர், மகாகவி காளிதாசுக்கு நாக்கில் எழுதினவர். கவிகள் கலைகள் எல்லாம் புரியுது இந்த சரஸ்வதி தேவி. இவளை நம்ம வந்து எங்கே தியானிக்கலாம்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஆஞ்ஞா சக்கரத்தெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்கள் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு வலது உள்ளங்கையை பார்த்தீங்கன்னா லட்சுமியும் சரஸ்வதியும் நீங்கள் தரிசிக்கலாம். வலது உள்ளங்கையை பார்த்து கராக்கரே வசதே லட்சுமி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே து கோவிந்தே பிரபாதே கர தரிசனம். டெய்லி அந்த வலது உள்ளங்கையில் இருக்கிற நாடியில் அவ தரிசனம் கொடுப்பா. நீங்கள் அதை தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா குறைகளும் போயிடும். ரெண்டு கையும் தேய்ச்சிட்டு வலது கையை கண்ணுக்கு நேராக வச்சு வலது உள்ளங்கையில் அவளை தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். இன்னும் ஒரு சின்ன விஷயம், உங்களுக்கு வந்து இந்த மங்கள ரூபிணி பாடுறீங்க, நல்லா பாடுறீங்க எல்லாரும். அதில் வர்ற அந்த ஒரு வார்த்தையை என்ன இடர்பாடு உங்களுக்கு வந்தாலும், ஒரு ஆப்ரேஷனே பண்ணுறாலும் வந்தாலும் எங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஒரு ஆப்ரேஷனே பண்ணுற நிலமை வந்தால் கூட இடர்தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரும் அமுதே சுருதிகள் கூறி பல சுருதிகள் கூறி பலவினை ஓட்டிடுவாய். இந்த வரியை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு ஜபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இந்த சின்ன வரி தான், இதை எந்த நேரமும் ஜபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வர இடர் ஓடி போயிடும். நம்ம வார்த்தைகளுக்கு வந்து அவ்வளோ சக்தி. அந்த வாக்குல வந்து நல்ல வார்த்தைகள் வரணும். அந்த வாக் தேவி இன்னைக்கு அவ அந்த வாக்குக்குரிய தேவி. நல்ல வார்த்தைகள் தான் வரணும். வேற அந்த அதாவது கோபமாக பேசுகிற வார்த்தைகள், ச்சே அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வரக்கூடாது. இந்த வார்த்தைகள் வரும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இடர்தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரும் அமுதே சுருதிகள் கூறி பலவினை ஓட்டிடுவாய். இந்த வரியை சொல்லி பாருங்க, உங்களுக்கு கண்ணை மூடிட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். அம்பாளுடைய தியானத்தை நீங்கள் வாரம் வாரம் சத்சங்கம் வாங்க வைக்கிறேன், நீங்கள் வாங்கப்பா எப்படி அம்பாளுடைய தியானத்தை நான் பண்ணுறான்னு சொல்லித்தரேன். சரி.
இந்த இடர் தரும் தொல்லை வந்து எங்கள் வீட்டில் அவங்க வந்து இருந்தப்ப டாக்டர் வந்து பொழைக்க மாட்டேன்ட்டாங்க. 2017ல் இல்லைன்ட்டாங்க. 17 இல்லை, 14ஓ 15ஓ எனக்கு அது. நாங்கள் பாண்டிச்சேரியில் இருந்தப்ப டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு ரெடி ஆகிடுங்க அப்படின்ட்டாங்க என்கிட்ட. அப்போ அம்மா சொன்னாங்க, இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை, இதை நீ சொல்லிக்கிட்டே இருனாங்க. அந்த டாக்டர் என்னை வந்து அது சொல்லிட்டு சுவாமியோட பாபாவுடைய நிறைய மிராக்கிள்ஸும் அப்போ நடந்தது. உண்மையிலேயே அப்போ காப்பாத்துனது பாபா தான். அப்போ வந்து இந்த இடர் தரும் தொல்லை நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதாவது 1000 தடவை, லட்சம் தடவை, அந்த ஆப்ரேஷன் எத்தனை தடவைன்னு தெரியாது. அன்னைக்கு ஃபுல்லும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன். சுவாமியோட மாற்றி மாற்றி படிச்சுட்டு இருந்தேன். சுவாமி வந்து என் கையை பிடிச்சிட்டு, சரி டாக்டர் வந்து என் கையை பிடிச்சிட்டு, என்னம்மா ப்ரேயர் பண்ண, இது மெடிக்கல் மிராக்கிள், இந்த சினிமாலலாம் சொல்லுவாங்கல்ல, என்னம்மா ப்ரேயர் பண்ண அப்படின்னாங்க. அதே மாதிரி அவர் எந்திரிச்சோடனே, சாவித்ரி தான் அவங்க, உன்னை பொழைக்கவே வைக்க மாட்டோம்னு நினச்சோம்யா, அவங்க எதையோ ஒரு புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்தாங்கய்யா, ஓ நீ பொழைச்சிட்ட. இந்த வார்த்தை அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்க, அந்த இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை.